அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி, கிட்டத்தட்ட வியாழக்கிழமை. தமிழ் தொண்டு ஆற்றிய ஆங்கிலேயர் G E Pope, George Uglow Pope அவருடைய பிறந்த தினம் என்று. ஏராளமான தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழுக்கு அருந்தொன்றாற்றியிருக்கிறார். தமிழில் இருக்கிற நூலை ஆங்கிலத்துக்கு கொண்டு போயிருக்கார். கனடாவின் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு பிறக்கிறார். தந்தை வணிகர். இவர் குழந்தையாக இருந்தபோது குடும்பம் இங்கிலாந்துக்கு குடியேறியது. காக்ஸ்டன் கல்லூரியில் பயின்ற பிறகு சமய பணிக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதில் தமிழகம் வந்தார். கப்பலில் பயணம் செய்த எட்டு மாதங்களிலேயே தமிழை நன்கு கற்றுக்கொண்டார். தூத்துக்குடி அருகே உள்ள சாயர்புரத்தில் ஆய ஆரியங்காவு பிள்ளை மற்றும் ராமானுஜ கவிராயர் ஆகியோரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றுக்கொண்டார். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம், ஜெர்மன் ஆகிய ஆறு மொழிகளை கற்றார். தஞ்சை, உதகமண்டலம், பெங்களூரில் சமயப்பணியோடு கல்விப்பணி மற்றும் தமிழ் பணியையும் மேற்கொண்டார். தான் போற்றிக் கொண்டாடும் மேலைநாட்டு மெய்ஞானிகளின் வாசகங்கள் திருவாசகத்தில் இருப்பதை கண்டு மகிழ்ந்தார். இந்தியாவில் பல தான் போற்றிக் கொண்டாடும் மேலை நாட்டு மெய்கா மெய்ஞானிகளின் வாசகங்கள் திருவாசகத்தில் தமிழில் இருக்குன்னு சொல்லி உணர்ந்துடுறாரு, கண்டு மகிழ்கிறார். இந்தியாவில் பல பள்ளிகளை திறந்து லத்தீன், அமெரி ஆங்கிலம், ஹீப்ரு, ஹீப்ருனா இஸ்ரேலில் இருக்கு இப்போ இந்த மொழி, ஹீப்ரு, கணிதம், தத்துவம் ஆகியவற்றை கற்பித்தார். இந்தியாவில் பல பள்ளிகளை திறந்து இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு பேராசிரியராக பணியா பதிமூன்று ஆண்டுகள் பணியாற்றினார். ஆக்ஸ்போர்டில் தமிழ், தெலுங்கு இருந்திருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளிலேயே, இருபதுகளுக்கு மேற்பட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் தமிழில் முதுகலை பட்டம் பெற்றார். அதே ஆண்டில் திருக்குறளை சேக்ரடு குறள், திரு இருதய திருக்குறள் அப்படின்ற பேரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகியவற்றை பதிப்பித்தார். நாலடியார் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகியவற்றை பதிப்பிக்கிறார், பிரிண்டிங் பண்ணுறாங்க, பப்ளிஷ் பண்ணுறாங்க. நாலடியார் மற்றும் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். தமிழ் இலக்கணத்தை எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர் என்ற பெயரில் மூணு பாகமாக எழுதினார். தமிழ் புலவர்கள், தமிழ் துறவிகள் பற்றி ஆங்கிலத்தில் நூல்கள் எழுதினார். இவரது நூல்கள் பல பதிப்புகள் வெளிவந்தன. பழைய தமிழ் நூல்களை